ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ 18+ இருக்கிறதுனால சின்ன பிள்ளைங்க, அதாவது 18 வயசுக்கு உள்ள இருக்கிற பிள்ளைங்க வந்து பார்க்கறத கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டா நல்லதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கான வீடியோ என்ன அப்படின்றத பார்க்கலாம். கோயம்புத்தூருக்கு வேலைக்கு போன ஒரு 6 நண்பர்கள்ங்க. இந்த 6 பேருமே ஒரே கம்பெனில தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல ஒரே ரூம்ல தான் ஸ்டேவும் பண்றாங்க. அங்க ஸ்டே பண்ண அந்த ரூம்ல ஒரு பொண்ணோட ஆன்மாவினால ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. ரொம்ப தொல்லை கொடுத்துருக்குங்க. அந்த ஆன்மா என்ன அப்படி தொல்லை கொடுத்துச்சு அப்படின்றத தான் வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோ எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தொடர்ந்து ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, மறக்காம நம்மளோட வீடியோ பார்க்குற அனைவரும் ஒரு லைக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஷேரும் பண்ணிருங்க, கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கான வீடியோ எங்கிருந்து வந்திருக்குன்னு பார்த்தா என்னோட ரிலேஷன்ல நடந்த அமானுஷமான நிகழ்வு தாங்க. இந்த நிகழ்வு எனக்கு இப்போ ரீசெண்டாக தான் சொல்லியிருக்காங்க. இது என்னோட வாழ்க்கையில நடந்துச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு ரிலேஷன் தான் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட ஊர்ல இருந்து ஒரு 6 பேருங்க. அந்த 6 பேருமே இளம் வயசு வாலிபர்கள், எப்படியும் ஒரு 22 வயசுக்குள்ள உள்ள ஆண்கள் தான். இந்த 6 பேரும் வேலை காரணமா கோயம்புத்தூருக்கு போறாங்க. அங்க போனவங்க ஒரே கம்பெனில வேலைக்கும் சேர்றாங்கங்க. சரி, ஒரே கம்பெனில வேலைக்கும் சேர்ந்தாச்சு, அடுத்து நம்ம ரூம் எடுக்கணுமே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவங்களுக்கு அவங்களோட கம்பெனிக்கு பக்கத்துலயே ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி ஒரு வீடு அங்க கிடைச்சிருக்குங்க. அப்பார்ட்மெண்ட்ல ஒரு வீடுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீட்டுக்கு இவங்க ரெண்ட் எவ்வளோ அப்படின்றதெல்லாம் விசாரிக்கிறதுக்காக போறாங்க. அங்க இவங்க ரெண்ட் எல்லாம் விசாரிக்கிறதுக்காக போகும்போது அங்க சுத்தி உள்ள அந்த வீட்டு ஆளுங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாகவும், என்னடா இவங்க இங்க வர்றாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பார்வையும் பார்த்திருக்காங்க. இவங்க எதுக்காக பாக்குறாங்க அப்படின்றது அவங்களுக்கு புரியவே இல்லையாம். அதுக்கப்புறம் இவங்க அங்க ரெண்ட் எல்லாம் பேசி முடிச்சுட்டு அந்த ரூம்க்கு தங்கவும் போயிருந்திருக்காங்க. முதல் நாளுங்க இவங்க வேலைக்கு போயிட்டு காலையில ஷிஃப்ட் முடிச்சுட்டு இவங்க ஈவினிங் தான் அந்த ரூம்க்கு வந்திருக்காங்க, அந்த அப்பார்ட்மெண்ட்க்கு வந்திருக்காங்க. வந்ததுமே இவங்களோட அப்பார்ட்மெண்ட் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஒரு கிச்சன், ஒரு ஹால், அதுக்கப்புறம் ஒரு ரூம், இப்படி தாங்க இருந்திருக்கு. இவங்களுக்கு 6 பேர் இல்லையா, அதனால 3 பேர் வந்து ரூம்லயும் 3 பேர் வந்து ஹால்லயும் படுத்துக்கலாம்டா, கிச்சன் இருக்கிறதுனால நம்ம சமைச்சு கூட சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சில பல பொருட்கள் மட்டும் கிச்சனுக்கு தேவையான பொருட்களை வாங்கியிருக்காங்க. அதாவது பேச்சுலர்ஸ் சமைச்சு சாப்பிட்ற அளவுக்கு மட்டும் வாங்கியிருந்திருக்காங்க. கூடவே இவங்க வாடகையெல்லாம் கொடுத்தாச்சுங்க. அன்னைக்கு ஈவினிங் வர்றாங்க. வந்தவங்க சமைச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்தும் தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. படுத்து தூங்குறது அன்னைக்கு முதல் நாள் இல்லையா, அதனால இந்த 6 பேருமே ஹால்லயே தாங்க படுத்திருக்காங்க. செவுத்தோரம் ஒருத்தர், செவுத்துக்கு இந்த பக்கம் இருந்து 6 பேரும் படுத்திருந்திருக்காங்க.
இந்த 6 பேருமே படுத்துட்டு இருக்கும் போதே கொஞ்ச நேரம் பேசிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் மொபைல் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. மொத நாள் வேலை எப்படி இருந்துச்சு என்ன அப்படின்றதெல்லாம் பேசி முடிச்சுட்டு செல்லையும் பார்த்து முடிச்சுட்டு ஒரு ஒருத்தரா தூங்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள் அந்த செவுத்து ஓரம் ஒரு நபர் படுத்திருக்காருங்க. அவரோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா சந்தோஷ். இந்த சந்தோஷ் அந்த செவுத்து ஓரமா படுத்துட்டு இருந்தவரு நல்லாவே தூங்கிட்டே இருந்திருக்காருங்க. திடீர்னு அவருக்கு மணி 1 மணி இருக்குமாங்க. அவ்வளோ நேரத்துக்கு அவரோட காலை மெதுவா யாரோ தடவி விடுற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிருந்திருக்குங்க. யாருடா இந்நேரத்துக்கு நம்மளோட காலை தடவி விடுறாங்களே, பசங்க தான் விளையாடுறாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு, இவ்வளவு நேரத்துக்கு அவங்க தான் விளையாடுறாங்க, நம்மள பயமுறுத்த பாக்குறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அவரு அந்த காலை இவர் எந்திரிக்காமல இன்னொரு கால் மூலியமா இப்படி தட்டி விட்டுருக்காருங்க. தட்டி விட்டதுமே அந்த அப்படி தடவி விடுறது வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. சரி, நம்ம பசங்க தான், வேற யாருமே இருக்காது அப்படின்னு நினைச்சிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஒரு பக்கமா திரும்பி படுத்திருக்காரு. திரும்பி படுத்ததுமே இவருக்கு பக்கத்திலேயே யாரோ வந்து படுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிருக்கு. பக்கத்துல இன்னும் 5 பேர் படுத்திருக்காங்க இல்லையா, அவங்கள யாரோ ஒருத்தர் பாத்ரூம் போயிட்டு வந்து கூட படுத்திருப்பாங்க அப்படின்னு அதையும் பெருசுபடுத்தலையாங்க. அதுக்கப்புறமா இவர் மறுபடியும் அந்த பக்கமே செவுத்த பார்த்தபடியே தூங்கிட்டே இருக்கும்போது இவரோட இடுப்பு பகுதியில யாரோ கை வைக்கிற மாதிரி இருந்திருக்கு. அதாவது இடுப்பு பகுதியில பின்னாடி இருந்து கட்டி பிடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி கை வைக்கிற மாதிரி ஃபீல் ஆயிருந்திருக்குங்க. அந்த ஃபீல் ஆனதுமே இவர் டக்குன்னு கையை வந்து எடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து விட்டுருக்காருங்க. அந்த கையை அவர் எடுத்து விட்டதும் நல்லா ஃபீல் ஆயிருக்கு. அந்த கை பிடிச்சி இப்படி வெடுக்குன்னு தட்டி விட்டதும் ஃபீல் ஆயிருக்கு. நம்ம பசங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க, தூங்க தான் விடுங்களேன்டா, நாளைக்கு காலையில நான் வேலைக்கு போகணுமா இல்லையாடா அப்படின்னு திட்டிட்டு மீண்டும் அவரு திரும்பி கூட படுக்கலையாங்க. அந்த செவுத்து பக்கமே தான் படுத்துட்டு இருந்திருக்காரு. அப்படி படுத்துட்டே இருந்த நபர் டக்குன்னு அவரோட இந்த கழுத்து பகுதி இருக்கு பாத்தீங்களா, இந்த கழுத்து பகுதியில வந்து யாரோ பெருமூச்சு விடுற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காருங்க. அந்த மூச்சு காத்து பட்டாவே நமக்கு ஃபீல் ஆகும்ல, எவ்வளவு தூக்கத்துல இருந்தாலும் அது நமக்கு தெரியும் இல்லையா. அதனால இவங்க மீண்டும் இந்த கழுத்து பகுதியில அந்த மூச்சு காத்து படும்போது சப்புன்னு ஒரு அடி இப்படி பின்னாடி இருந்து அடிச்சிருக்காருங்க இன்னொரு கை மூலியமா. அடிச்சதுமே அந்த அடிச்சதும் ஒரு ஆள் மேல அடிச்சது அப்படின்றது நல்லாவே ஃபீல் ஆயிருக்கான் இந்த சந்தோஷ் அப்படின்றவருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறதுனால அவரு சரியா தூங்க முடியாம இப்படி பிறண்டு படுத்திருக்காருங்க. செவுத்து பார்த்தபடி படுத்திருந்த அந்த நபர் இந்த பக்கம் பிறண்டு படுத்து பார்த்தா அந்த இடத்துல ஒரு பொண்ணு படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. பொண்ணு இவ்வளவு நேரத்துக்கு எப்படிடா வந்திருப்பா, 6 பேரும் பசங்களா இருக்கும், அதுவும் உள்ள நல்லா லாக் பண்ணிட்டு தானே படுத்தோம், இந்த மாதிரி ஒரு பொண்ணு வரதுக்கு வாய்ப்பே இல்லையே. அதுவும் அந்த பொண்ணுக்கும் வயசுன்னு பாத்தீங்கன்னா 20 தான் இருக்குமா. அந்த வயசு உள்ள பொண்ணு இங்க எப்படி திடீர்னு இவ்வளவு நேரத்துக்கு வர முடியும், நடுராத்திரில எங்க இருந்து வந்தா அப்படின்னு இவருக்கு பயம் வர ஆரம்பிச்சிருந்திருக்குங்க. அப்படியே பயந்தபடியே இவர் படுத்துட்டு இருக்கிற அந்த இடத்துல இருந்து இவரால் எந்திரிக்கவே முடியலையாங்க. மீண்டும் அந்த பொண்ணோட கையானது இந்த சந்தோஷ் அப்படின்றவரோட அந்த இடுப்பு பகுதியில மெதுவா தடவ ஆரம்பிச்சிருந்தாங்க.
அந்த மாதிரி ஃபீல் ஆனதும் இவர் டக்குன்னு மறுபடியும் கையை தட்டி விடலான்னு தட்டி விட்டுருக்காரு. ஆனா தட்டவே முடியலையாங்க. மெதுவா வந்து அந்த சந்தோஷ் அப்படின்றவரோட கன்னத்துல ஒரு முத்தமும் கொடுத்துருக்கு. முத்தம் கொடுத்ததுமே இவருக்கு உடம்பெல்லாம் நட்டிங்கு போயிடுச்சாங்க. பொண்ணு இவ்வளவு நேரத்துக்கு நம்ம கிட்ட வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காளே, இது யாராவது பார்த்தா நம்மள என்ன நினைக்குவாங்க அப்படின்ற பயத்துல கத்தவும் ஆரம்பிச்சிருந்திருக்காரு. நல்ல பயங்கரமா சத்தம் போட்டு கத்தி இருந்திருக்காருங்க. கத்துனதுமே மத்த அந்த 5 பேரும் டக்குன்னு எழுந்துட்டாங்க. எதுக்கடா இப்படி கத்துற அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டே எந்திரிக்கிறாங்க. ஆனா சந்தோஷ் அப்படின்றவரு கண்ணை இறுக்கி மூடிட்டே படுத்துட்டே இருந்தாராம். அதுக்கப்புறமா என்னடா ஆச்சு என்னடா ஆச்சுன்னு ஒரு ஒரு நண்பர்களா கையை வச்சு இப்படி தட்ட தட்ட அந்த நபர் மறுபடியும் அந்த பொண்ணுதான் மேல கை வச்சு இப்படி தட்டுதோ அப்படின்னு நினைச்சிட்டு கண்ணை திறக்கவே இல்லையாங்க. அத்தனை பேர்த்து கையையும் தட்டி விட்டுட்டே இருந்திருக்காரு. தட்டுனதுமே ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு வேகமா சத்தம் போட்டிருக்காருங்க ஒரு நபர். அந்த நபர் சத்தம் போட்டதுக்கு அப்புறமா தான் சந்தோஷ் அப்படின்றவரு மெதுவா கண்ணை திறந்து பார்த்திருக்காரு. கண்ணை திறந்து பார்த்தா அந்த இடத்துல அங்க படுத்துட்டு இருந்த அந்த பொண்ணோட உருவம் எங்கன்னு தெரியலையாங்க. ஆனா இவருக்கு நல்லாவே ஃபீல் ஆயிருக்கு. மேலெல்லாம் கை வச்சு தடவுற மாதிரியும் அந்த முத்தம் கொடுத்த அந்த ஃபீலும் நல்லாவே ஃபீல் ஆயிருக்கு. இதையெல்லாம் அவங்களோட நண்பர்கிட்ட சொன்னா அவங்க நம்பவே இல்லையாங்க. நீ சும்மா சொல்றடா, கட்டுக்கதை விடுற, இதெல்லாம் இப்படி எல்லாம் நடக்குமா, உனக்கு என்னமோ ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் கிண்டல் பண்ணிருக்காங்க. உனக்கு இந்த மாதிரி கனவா கூட இருக்கலாம், இந்த மாதிரி உனக்கு ஃபீல் ஆயிருக்கலாம்டா, அதெல்லாம் வேற ஒண்ணும் இல்லடா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மத்த எல்லாருமே படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த சந்தோஷ் அப்படின்றவர் பிறண்டு பிறண்டு படுத்து படுத்து இவருக்கு தூக்கமே வரலையா. அப்படியே காலையில விடிஞ்சிருச்சுங்க. விடிஞ்சதுக்கு அப்புறம் இவங்க ஷிஃப்ட்டுக்கு எல்லாம் கிளம்பணும் இல்லையா, அதனால 6 பேருமே ஷிஃப்ட்டுக்கு கிளம்புறாங்க. கிளம்பி முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க கம்பெனிக்கு போயிட்டு ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு மீண்டும் அன்னைக்கு ஈவினிங் வந்திருக்காங்க. ஈவினிங் வந்ததுக்கு அப்புறமா இவங்க வீட்டுல வந்து அந்த அபார்ட்மெண்ட்ல வந்து சமைச்சுதானே சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து ஈவினிங் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி சமைச்சிருந்துருக்காங்க. சமைச்சு முடிச்சுட்டு 6 பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா படுத்து தூங்கலான்னு இங்க பாய் போட ஆரம்பிச்சிருக்காங்க. பாய் போடும் போது இந்த சந்தோஷ் அப்படின்றவருக்கு உடம்பெல்லாம் நடுங்குற மாதிரி ஆயிடுச்சாங்க. ரொம்பவே மேலெல்லாம் சிலிர்த்த மாதிரி ஆயிடுச்சான். இன்னைக்கு நான் வந்து இந்த இடத்துல படுக்கவே மாட்டேன்டா, நான் இந்த இடத்துல படுக்க மாட்டேன், நான் ரூம்ல போய் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு தனியா ஒரு ரூம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ரூம்ல படுத்துட்டாங்க. மீதி 5 பேரும் அங்க ஹால்ல படுத்திருக்காங்க. ஹால்ல படுத்த அந்த நபர்கள் மறுபடியும் எங்க செவுத்து ஓரமா ஒரு ஆளும் அதுக்கப்புறம் 4 பேரும் படுத்திருந்திருக்காங்க. டேய் அந்த செவுத்தோரம் படுக்காதீங்க, அந்த மாதிரி உங்களுக்கும் நடக்கும் அப்படின்னு சந்தோஷ் சொல்லியிருக்காரு. ஆனா ஏன்டா நீ இதெல்லாம் நம்பிட்டு இருக்க, இதெல்லாம் சும்மாடா அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு அன்னைக்கு இன்னொரு நபரும் படுத்திருக்காரு. அந்த நபரோட பேர் சக்தி. இந்த சக்தி அப்படின்றவர் அன்னைக்கு படுத்து மீதி 4 பேரும் இந்த பக்கம் படுத்து நல்லா தூங்க ஆரம்பிச்சுட்டாங்களாங்க. எப்படியும் மணி ஒரு 1:30 மணி இருக்குமா. அவ்வளோ நேரத்துக்கு இந்த சக்தி அப்படின்ற அந்த நபரோட கைய மெதுவா யாரோ வருடி விடுற மாதிரி இவருக்கு ஃபீல் ஆயிருக்குங்க. கையை மட்டும் இல்லைங்க, இந்த தலையை அப்படியே கோதி விட்டா எப்படி இருக்கும், கையை தலையை வச்சு இப்படி இப்படி கோதி விட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஃபீல் ஆயிருக்குங்க. ஃபீல் ஆனதுமே காத்து தான் அந்த மாதிரி அடிக்குது, நமக்கு கனவா கூட இருக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டாராங்க சக்தி அப்படின்றவரு. அவரும் அதை அப்படியே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. சரி இது நல்லா இருக்குல்ல அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டே இருக்கும்போது மீண்டும் சந்தோஷ்க்கு நடந்த மாதிரி அந்த சக்தி அப்படின்றவரோட கழுத்து பகுதியில யாரோ வந்து பெருமூச்சு விடுற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிருக்குங்க. பெருமூச்சு விட்டதுமே இந்த சக்தி அப்படின்றவரு அப்படியே மெதுவா அவர் கொஞ்சம் அவருக்கு அது வந்து அந்த ஃபீல் வந்து நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி மெதுவா இப்படி திரும்பி இருக்காருங்க. திரும்பி பார்த்தா அந்த இடத்துல யாருமே இல்லையாங்க. ஆனா அந்த தலை கோதி விடுறதும் அந்த கழுத்து பகுதியில மூச்சு விடுறதும் இது அவர் முழிச்சிட்டு இருக்கும் போது தொடர்ந்து நடந்திருக்கு. அப்போ அந்த நபர் முழிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அங்க ஒரு பொண்ணோட ஆன்மா நிக்கிறது நல்லாவே பார்த்திருக்காருங்க. அந்த பொண்ணோட ஆன்மாவானது இந்த சக்தி அப்படின்றவர்கிட்ட தப்பா நடக்கிறதுக்கான அந்த முயற்சிகள்ல ஈடுபடுற மாதிரி இவருக்கு ஃபீல் ஆகியிருக்குங்க. அந்த மாதிரி ஃபீல் ஆனதுமே இவரும் அந்த ஆன்மாவை அந்த பக்கம் இந்த பக்கம் தள்ளி விட்டு பாக்குறாரு. ஆனா அவரால் முடியவே இல்லையாங்க. அந்த பொண்ணோட ஆன்மாவானது இவரை ரொம்பவே டார்ச்சர் பண்ணியிருந்திருக்கு. ஒரு வழியா அந்த ஆன்மா கிட்ட இருந்து இவரும் தப்பிச்சிட்டாருங்க. தப்பிச்சதுக்கு அப்புறமா அந்த ஆன்மாவானது அங்கேயே தாங்க நின்னுட்டே இருந்திருக்கு. இவருக்கு அடுத்து என்ன பண்றதுன்னு புரியல. நம்மளோட நண்பர்களை எழுப்பலாமா, இல்ல முன்னாடி நாளே சந்தோஷ் அப்படின்றவரை கிண்டல் பண்ணாங்களே அது மாதிரி நம்மளையும் கிண்டல் பண்ணிருவாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு இந்த நபரும் பயத்துல எழுந்து உட்கார்ந்து வந்தாங்க. அப்படியே உட்கார்ந்துட்டே இருந்திருக்காருங்க. அன்னைக்கு அப்படியே முடிஞ்சு அடுத்த நாள் காலையில விடிஞ்சிருச்சுங்க. விடிஞ்சதுக்கு அப்புறமா கூட இந்த சக்தி அப்படின்ற நபர் ஒரு குத்துக்கால் வச்சு உட்கார்ந்தபடியே இருக்கிறத பார்த்துட்டு, என்னடா ஆச்சு, உனக்கும் அந்த மாதிரி ஆச்சா, அந்த பொண்ணு வந்தாளா, இந்த மாதிரி நடந்தாளா அப்படின்ற மாதிரி அவங்க கிண்டல் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவரும் சந்தோஷ் அப்படின்றவரும், சக்தி சந்தோஷ் ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்கன்னா, உனக்கும் அந்த மாதிரி ஆச்சாடா, உன்னை விட எனக்கு எக்ஸ்ட்ரீமாவே ஆச்சுடா அப்படின்னு சக்தி சொல்றாருங்க. அதே மாதிரி சந்தோஷ் அப்படின்றவரும் அவருக்கு நடந்த விஷயத்த சொல்றாரு. ரெண்டு பேருமே சொன்னதுக்கு அப்புறம் இனிமே இந்த ரூம்ல இருக்க கூடாதுடா, இருந்தாலுமே நான் வந்து உன்னோட ரூம்ல வந்து படுத்துக்கிறேன், இவனுங்க வேணா ஹால்லயே படுத்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமா சரி ஓகேடா அப்படின்னு அன்னைக்கு அப்படியே இவங்க ஷிஃப்ட்டுக்கும் கிளம்பியிருக்காங்க. அன்னைக்கு ஈவினிங் அவங்க ரூமுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, ஹால்ல நான் படுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி அதுக்கப்புறம் சந்தோஷ் இவங்க ரெண்டு பேரும் ரூம்ல படுக்கிறத பார்த்துட்டு, என்னடா இவனுக்கு ரெண்டு பேருமே சொல்றானுங்க இதே மாதிரி நடந்துச்சுன்னு சொல்றானுங்களே, ஒருத்தன் சொல்றா பரவாயில்ல ரெண்டு பேருமே சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இதுல ஏதோ உண்மை இருக்கும் போல அப்படின்னு நினைச்சிட்டு அன்னைக்கு 6 பேருமே சேர்ந்து ரூம்லயே படுத்திருக்காங்க. அன்னைக்கு நாள் அப்படியே முடிஞ்சிருச்சுங்க. இப்படியே ஒரு வாரம் கடந்துருச்சுங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமா என்ன பண்றாங்கன்னா, 3 பேத்துக்கு நைட் ஷிஃப்டாவும் 3 பேத்துக்கு பகல் ஷிஃப்டாவும் போட்டிருக்காங்க. இன்னைக்கு சக்தி, அதுக்கப்புறம் சந்தோஷ், அதுக்கப்புறம் இன்னொரு நபர், அந்த நபர்கள் மட்டும் நைட் ஷிஃப்ட்டுக்கு போயிட்டாங்க. மீதி 3 நண்பர்கள் தான் இருக்காங்க. இந்த 3 நண்பர்களும் அன்னைக்கு சமைச்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே இவங்களும் படுத்து தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல ஒரே ஒரு நபர் மட்டும், மணி அப்படின்றவர் மட்டும் அன்னைக்கு நான் ரூம்ல படுக்கலடா, எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹால்லே படுத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹால்ல அன்னைக்கு அவரு மட்டும் தான் படுத்துட்டு இருந்திருக்காரு. நல்லா இவரும் தூங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா மணி ஒரு 12 மணி இருக்குமாங்க. அவ்வளவு நேரத்துக்கு முன்னாடி நாள் சக்தி சொன்னார் பாத்தீங்களா, அதே மாதிரி அன்னைக்கும் அவரோட கையை யாரோ வருடி விடுற மாதிரியும், கையெல்லாம் தடவி விடுற மாதிரியும், காலெல்லாம் மெதுவா தடவி விடுற மாதிரியும், இடுப்பு பகுதியில கை வைக்கிற மாதிரியும் ஃபீல் ஆயிருக்கு. இந்த ஃபீல் எல்லாம் வந்ததுமே அவர் என்ன பண்றாருன்னா மெதுவா கண்ணை திறந்து பார்த்திருக்காருங்க. கண்ணை திறந்து பார்த்தா இவருக்கு மேல இந்த வயிற்று பகுதியிலேயே ஒரு பொண்ணு உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி பார்த்திருக்காருங்க. பார்த்த நபருக்கு அள்ளு விட்டுருச்சுங்க. அடுத்து அவரால் பேசவே முடியலையாம். அந்த ஆன்மாவை கீழே தள்ளலாம் அப்படின்னு எவ்வளவோ ட்ரை பண்றாருங்க. ஆனா இவரால முடியவே இல்லையா. கொஞ்ச நேரம் வரைக்கும் அந்த ஆன்மா கிட்ட போராடிட்டு இருந்த அந்த நபர் அந்த ஆன்மாவைய கீழே தள்ளி விட்டுருக்காருங்க. கீழே தள்ளி விட்டுட்டு இவர் டக்குன்னு எழுந்திருக்காருங்க. எழுந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறமா அந்த பொண்ணு ரொம்பவே சர்வ சாதாரணமா நம்ம மனுஷங்க நார்மலா நடந்து எப்படி போவாங்க அதே மாதிரி போயிருக்காங்கங்க. இவங்களோட கிச்சன் இருக்கு பாத்தீங்களா, அந்த கிச்சன் பகுதிக்குள்ள போற மாதிரியும் பார்த்திருக்காங்க. சர்வ சாதாரணமா கிச்சனுக்குள்ள போனா அந்த ஆன்மாவானது இந்த நபர் வந்து தடுத்துட்டாரு இல்லையா, அவரை எதுவும் பண்றதுக்கு விடல இல்லையா, அந்த கோவத்துல அங்க உள்ள கிச்சன் பொருட்கள் எல்லாம் கீழே தள்ளி விடுற மாதிரியும், டம்ளருங்க கிளாஸுங்க எல்லாம் வச்சிருந்துருக்காங்க. இந்த கண்ணாடி டம்ளர் பாத்தீங்களா, அதெல்லாம் வச்சிருந்தாங்களாங்க. அந்த பொருள் எல்லாம் கீழே தள்ளி விட்டு உடைச்சி அதுக்கப்புறமா ரொம்ப நேரம் வரைக்கும் அந்த பக்கம் இந்த பக்கம் பாத்திரம்லாம் அப்படியே தூக்கி தூக்கி போடுற மாதிரி அந்த கண்ணாடி டம்ளர்கள் எல்லாத்தையுமே உடைச்சிட்ட மாதிரியும் இவருக்கு நல்லாவே கேட்டிருக்குங்க. சத்தம் கேட்டதுக்கு அப்புறமா இவ்வளவு கோவப்படுமா ஒரு ஆன்மாவானது, இவ்வளவு கோவப்படுது அப்படின்னு பயத்திலே அன்னைக்கு மெதுவா எழுந்து இவர் அந்த ரூம்குள்ளேயும் ஓடி படுத்துட்டாருங்க. அன்னைக்கு நாள் அப்படியே முடிஞ்சிருச்சு. காலையில விடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி நைட்லாம் பண்ணுச்சுடா, வாங்கடா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா அந்த நபர்கள் ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு இந்த மணி அப்படின்றவர் கிச்சனுக்கு வராருங்க. வந்து பார்த்து எல்லாருக்குமே ஷாக்குங்க. ஏன்னு பார்த்தா அங்க ஒரு பொருள் கூட கீழே விழுகவே இல்லையா, ஒரு டம்ளர் கூட உடையவே இல்லையா. ஆனா மணி அப்படின்றவருக்கு நல்லாவே ஃபீல் ஆயிருக்குங்க. நல்லா சத்தமும் கேட்டிருக்கு. கண்ணாடி டம்ளர் அதுக்கப்புறம் பாத்திரம் எல்லாமே கீழே தள்ளி விட்டு உருள்ற அந்த சத்தம் கேட்டதுக்கு அப்புறமா தான் பயத்துல இவரும் ஓடி இருக்காரு. இப்ப வந்து பார்த்தா எதுவுமே நடக்காதது மாதிரி இருக்கே அப்படின்னு இவரும் சேர்ந்து ஷாக் ஆயிட்டாருங்க. ஷாக் ஆனதுக்கு அப்புறம் என்னடா இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் இவரை கண்டுக்கலங்க. அதுக்கப்புறம் அவங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. வேலைக்கும் போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் அன்னைக்கும் இந்த 3 பேரும் மட்டும் ஷிஃப்ட் எல்லாம் முடிச்சுட்டு வராங்க. சந்தோஷ், சக்தி, அதுக்கப்புறம் இன்னொரு நபர், இவங்க 3 பேரும் மறுபடியும் நைட் ஷிஃப்ட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அன்னைக்கு 3 பேரும் தான் படுத்துட்டு இருக்கும்போது இன்னைக்கு வாங்கடா ஹால்லயே படுக்கலாம்டா அப்படின்னு ஒரு சவாலோட இந்த நபர் மணி இருக்காரு பாத்தீங்களா, அது அவர் சொன்னதை நம்பாதது காரணத்தினால அந்த 2 நண்பர்களும் சவாலோட அன்னைக்கு வந்து படுக்கிறாங்க. படுத்த போது நான் இன்னைக்கு அந்த செவுத்தோரம் படுக்க மாட்டேன்டா, நான் இந்த பக்கம் கடைசியில படுத்துக்கிறேன், நீங்க 2 பேரும் தானே அந்த பொண்ணோட ஆன்மாவை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, நீங்க இங்கேயே படுத்துக்கங்கடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல மணி, அதுக்கப்புறம் இன்னும் 2 நண்பர்கள், இவங்க 3 பேருமே படுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லாவே தூங்க ஆரம்பிச்சுட்டாங்களாங்க. மணி ஒரு 12 மணி இருக்குமாம். அவ்வளோ நேரத்துக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சவால் விட்டார் பாத்தீங்களா, அவரோட பேர் செல்வாங்க. இந்த செல்வா அப்படின்ற நபர் படுத்துட்டு இருக்கும் போது அவரோட கால் பகுதியில இருந்து இடுப்பு பகுதி வரைக்கும் மெதுவா கையை வச்சு தடவுற மாதிரியும், அதுக்கப்புறம் வந்து மெதுவா அந்த இடுப்பு பகுதியில இருந்து மேல வந்த அந்த ஆன்மாவானது டக்குன்னு இந்த செல்வாவோட கன்னத்துல முத்தமும் கொடுத்துருக்குங்க. முத்தம் கொடுத்ததுமே என்னடா நமக்கு யாரோ முத்தம் கொடுக்குற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவரு அந்த கண்ணை கூட திறந்து பார்க்கலையாங்க. மறுபடியும் அந்த ஃபீலை இவர் உணர ஆரம்பிச்சிருக்காரு. மீண்டும் மீண்டும் இவரோட நெத்தியில, கன்னத்துல, லிப்ஸ்ல எல்லா இடத்துலயும் முத்தம் கொடுத்துட்டு இருந்த அந்த பொண்ணோட உருவமானது, அந்த பொண்ணோட ஆன்மாவானது மெதுவா கீழே இறங்கி வந்து இடுப்பு பகுதி பக்கமா வந்துருச்சுங்க. வந்ததுக்கு அப்புறம் அந்த இடுப்பு பகுதியிலேயே கொஞ்ச நேரம் கை வச்சு நல்லா டைட்டா கட்டி பிடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கட்டி பிடிச்சிட்டே படுத்துட்டு இருந்திருக்குங்க. அதுவும் இவர் மேலே ஏறி படுத்துட்டு இருந்திருக்கு. அவருக்கு அப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வெயிட் உணர ஆரம்பிக்கிறாரு. இருந்தாலும் அவரு அந்த பொண்ணு கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறது வந்து அவருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவரை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. அப்படியே அந்த ஃபீலோடயே அவர் படுத்துட்டே இருக்கும்போது, அதை என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த பொண்ணு மீண்டும் அந்த நபர்கிட்ட தப்பா நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணிருக்குங்க. அந்த ஃபீலுமே இவருக்கு பிடிச்சிருக்கிற காரணத்தினால கொஞ்ச நேரம் வரைக்கும் அவரை அக்செப்ட் பண்ணிட்டே இருந்த நபர் டக்குன்னு அவருக்கு கொஞ்சம் முழிப்பு மாதிரி வந்துச்சா இல்ல என்ன காரணம்னு தெரியலங்க, அந்த பொண்ணை வந்து தட்டி விட்டுருக்காங்க. தட்டி விட்டா அந்த பொண்ணு மறுபடியும் மறுபடியும் அவரோட காலை புடிச்சுக்கிட்டு அந்த பக்கம் போக மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமா ஒரு பொண்ணு நின்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஃபீல் ஆயிருக்குங்க. அந்த காலை இறுக்கி பிடிச்ச பொண்ணு விடவே இல்லையா. மெதுவா மீண்டும் அவரோட கையை பிடிச்சி நல்லா இறுக்கி பிடிக்கிறதுக்கு வந்திருக்குங்க. கையை பிடிச்சதும் அவர் டக்குன்னு வெடுக்குன்னு அந்த கையை எடுத்து விட்டுருக்காரு. எடுத்து விட்டதுமே அந்த பொண்ணுக்கு மீண்டும் கோபம் வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறேங்க. அந்த பொண்ணானது மெதுவா எழுந்து கிச்சன் பக்கம் நடக்க ஆரம்பிச்சிருந்திருக்குங்க. இதையும் செல்வா அப்படின்றவரு எழுந்து உட்கார்ந்துருக்காருங்க. அந்த பொண்ணுக்கு பயங்கர கோவத்துல ஒரு பொண்ணு நடந்து போனா எப்படி இருக்கும், திப்பு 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 திப்புன்னு காலை எடுத்து வச்சு கோபத்தோட கிச்சனுக்குள்ள போயிருக்குங்க. கிச்சனுக்குள்ள போனதும் தண்ணி எல்லாம் திறந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இருந்த பாத்திரங்கள் எல்லாத்தையுமே கீழே தள்ளி விட்டுட்டு இன்க்ளூடிங் அடுப்பு கூட கீழே தள்ளி விட்டுருச்சாங்க. எல்லா பொருளுமே கீழே விழுந்துருச்சு. இந்த விழுந்த பொருட்களையும் செல்வா அப்படின்றவர் பார்த்திருக்காரு. ஆனா அவரு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த பொண்ணோட ஆன்மாவானது மீண்டும் வெளியே வருது. ஃபுல்லா கண்ணம் கரியர்னு அந்த உருவம் இருக்குங்க. ஆனா அது ஒரு பொண்ணு, 20 வயசு இருக்குமா. அந்த பொண்ணோட உருவமானது மெதுவா இவங்களோட அந்த அப்பார்ட்மெண்ட் ரூமை விட்டு வீட்டை விட்டு வெளியே போறதையும் நல்லாவே பார்த்திருக்காரு இந்த செல்வா அப்படின்றவர். பார்த்து அந்த பொண்ணு வெளியே போனதுக்கு அப்புறமா தான் இவரால பேசவே முடிஞ்சிருக்குங்க. பயங்கர சத்தம் போட்டு கத்திருக்காரு. கத்துனதுக்கு அப்புறம் அந்த ரெண்டு பேரும் எழுந்துட்டாங்க. என்னடா ஆச்சு, என்னடா என்னடான்னு கேக்குறாங்க. நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணு பண்ணுனது எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஆனா போக போக எனக்கே இரிட்டேட்டிங் ஆனிடுச்சுதான், அதனாலதான் அந்த பொண்ணோட கையை தட்டி விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமா இந்த நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொன்னதுக்கு அப்புறமா இவங்க ரூம்ல போய் படுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த ஹால்ல யாருமே படுக்க மாட்டாங்களாம். இப்படியே கொஞ்ச நாள் தொடர்ந்து நடந்துட்டே இருந்திருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த அபார்ட்மெண்ட் ரூம்ல தானே இப்படி நடக்குது, நம்ம வேற ஒரு ரூம் பக்கத்திலேயே இருக்கிற அந்த வீட்டை நம்ம கேட்டுக்கலாம், இதை காலி பண்ணிட்டு நம்ம அங்க போயிடலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்திருக்காங்க. அங்க போனாலுமே இவங்க ஹால்ல படுக்கிறதுக்கு பயந்துட்டே தான் இருந்திருக்காங்க. அந்த பயத்தோட இவங்க அங்க ரூம்லயும் படுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
நல்லா அந்த ரூம்ல 6 பேரும் அன்னைக்கு ஷிஃப்ட் எல்லாம் முடிஞ்சுட்டு பகல் ஷிஃப்ட் தாங்க அந்த 6 பேருக்கும் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த 6 பேரும் படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. முன்னாடி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சந்தோஷ் அப்படின்றவருக்கு பண்ணுச்சு பாத்தீங்களா, அதே மாதிரி இங்க அந்த ரூம்ல படுத்துட்டு இருக்கும் போதும் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நபர்களுக்கு அந்த ஃபீல் வந்துட்டே இருந்திருக்குங்க. இது என்னடா நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கே, இந்த பொண்ணோட ஆன்மாவை யாராதான் இருக்கும், இதுக்கு என்னதான் வேணும், எதுக்காக நம்மள இந்த மாதிரி பண்ணிட்டே இருக்கு அப்படின்னு இவங்க 6 பேத்துக்குமே புரியவே இல்லைங்க. ஆனா அக்கம் பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட கேட்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. இவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வீடை பாக்கிறதுக்காக வந்து போவேன் அவங்க எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா பார்த்தாங்க இல்லையா, எதுக்காக பார்த்தாங்க அப்படின்றது இப்போதான் அவங்களுக்கு புரியவும் ஆரம்பிச்சிருக்கு. இவங்க இப்படி மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு அன்னைக்கு நைட்டு தூங்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அன்னைக்கு தூங்குனதுக்கு அப்புறமா ஒரு நபருக்கு மட்டும் எக்ஸ்ட்ரீமா போய் அந்த பொண்ணோட ஆன்மா விடாப்பிடியா அந்த நபர் கூட இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த பொண்ணு அந்த ஆளை வந்து விடவே இல்லையாங்க. அதாவது இந்த சக்தி அப்படின்றதுக்காருல அவரை வந்து விடவே இல்லையாம். அந்த நபரை எனக்கு எனக்கு பிடிச்சிருக்கு, உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு அந்த பொண்ணு பேசிக்கிட்டே அந்த நபரோட ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறதுக்காக ரொம்பவே ட்ரை பண்ணிருக்குங்க. ஆனா இந்த நபர் கொஞ்சம் கூட விடாப்பிடியா விட்டு கொடுக்காமலே இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ஆன்மாவானது வெளியே துரத்தியும் விட்டுருக்காரு. விட்டதுக்கு அப்புறமா எழுந்து உட்கார்ந்தவர், இதுக்கப்புறம் இந்த ரூம்ல நம்ம இருக்கவே கூடாதுடா, இந்த இடத்துல இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட உயிருக்கு கூட ஆபத்தா முடியலாம் அப்படின்னு நினைச்ச இந்த நபர் என்ன பண்றாருன்னா வேக வேகமா அடுத்த நாள் காலையில எழுந்ததும் சக்தி அப்படின்றவர் ஊருக்கே ஓடி வந்துட்டாராங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட சொல்லாமலே ஓடி வந்திருக்காரு. இவன் எங்கடா போனா என்னடா ஆனா அப்படின்றது கொஞ்ச நேரம் வரைக்கும் தேடி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போன் பண்ணி தாங்க சொல்லியிருக்காங்க, நான் ஊருக்கு வந்துட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு. சரிடா அப்படின்னு சொல்லி அவங்களும் அதை பெருசுபடுத்தலைங்க. இப்படியே டெய்லி ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா டார்ச்சர் அனுபவிக்க அனுபவிக்க இன்னும் ஒரு நபர் அவரு மணி அப்படின்றவர் என்ன பண்றாருன்னா அன்னைக்கு அவரை ரொம்பவே டார்ச்சர் பண்ணிருக்குங்க. என் கூட நீ ரிலேஷன்ஷிப்ல இருந்துதான் ஆகணும் அப்படின்னு ரொம்பவே டார்ச்சர் பண்ணதுல அந்த நபரும் இந்த பேய்கிட்ட இருந்து தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில அவரும் சொல்லாம கொள்ளாம அந்த ரூமை காலி பண்ணிட்டு ஊருக்கே ஓடி வந்துட்டாராங்க. எனக்கு வேலையே வேண்டாம், இந்த கோயம்புத்தூர் வேலையே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டாராங்க. அதுக்கப்புறமா இன்னும் 4 பேர் தான் இருக்காங்க. இந்த 4 பேரும் என்ன நினைக்கிறாங்கன்னா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட விசாரிச்சா இங்க என்ன நடக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. இதுல செல்வா அதுக்கப்புறம் சந்தோஷ் இந்த 2 நபர்களும் என்ன பண்றாங்கன்னா அக்கம் பக்கம் உள்ளவங்கள்ட்ட விசாரிக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த ஒரு வீட்டுல இருந்து வெளியே வந்திருக்காங்க. வெளியே வந்து இவங்களுக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு வீடு இருக்குங்க. அந்த வீட்டுலதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவங்க வந்ததை கொஞ்சம் வித்தியாசமாவும் பார்த்திருந்திருக்காங்க. அந்த நபர்கள்ட்ட போய் கேட்கறாங்க. அப்போதாங்க அந்த ரூம்ல என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த இவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி இவங்க ஃபர்ஸ்ட் ஒரு ரூம்ல இருந்தாங்க பாத்தீங்களா, அந்த ரூம்ல வந்து கேர்ள்ஸ் தாங்க தங்கி இருந்திருக்காங்க. அதுவும் காலேஜ் படிக்கிற அந்த பொண்ணுங்க தான் இருந்திருக்காங்க. இந்த காலேஜ் படிக்கிற பொண்ணுங்க எல்லாருக்குமே செமஸ்டர் லீவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாசம் லீவ் விட்டுருக்காங்க. அந்த ஒரு மாசம் லீவுக்கும் அனைவரும் அவங்க அவங்க ரூம் எல்லாம் காலி பண்ணிட்டு எப்பவுமே ஊருக்கு போறது வழக்கமா இருந்திருக்கு.
அன்னைக்கும் அப்படிதாங்க எல்லாருமே கிளம்பி போயிட்டாங்கங்க. கடைசியா ஒரே ஒரு பொண்ணு மட்டும்தான் அந்த ரூம்ல இருந்திருக்காங்க. அந்த பொண்ணு அடுத்த நாள் காலையில கிளம்புறதா இருந்த அந்த பொண்ணு ஃபுல்லா பேக் பண்ணி எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் வெளியே வரலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. வந்தவங்களுக்கு திடீர்னு ஃபிக்ஸ் வந்திருக்குங்க. ஃபிக்ஸின் காரணமா இவங்க அங்கேயே ரூம்லயே படுத்துட்டாங்க. அந்த ரூம்ல யாருமே இல்லை. எல்லா கேர்ள்ஸுமே ஆல்ரெடி ஊருக்கு போயிட்டாங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கூட கதவு ஓப்பனா இருந்தா தான் எட்டி பார்த்திருப்பாங்க. ஆனா இவங்க கதவு லாக்லயே இருந்ததுனால சோறு தண்ணி இல்லாம சுத்தமா யாருமே ஹெல்ப்பே இல்லாம ஃபிக்ஸ் வந்தவங்களுக்கு மயக்கத்துல இருந்து அதை தெளிய வைக்கிறதுக்கு ஆள் இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த ரூம்லயே இறந்தும் போயிருந்திருக்காங்க. ஆல்ரெடி அந்த பொண்ணுக்கு வந்து அங்க ஊருக்கு போனாங்க அப்படின்னா மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ற ஐடியாவில தான் அவங்க அப்பா அம்மா கூப்பிட்டுருக்காங்க. இந்த பொண்ணு கல்யாணம் ஆகாம இறந்ததுனால அங்கேயே தாங்க அந்த ரூம்லயே தாங்க சுத்திட்டு இருந்திருக்குங்க. நிறைய பேர் வந்து அந்த ரூமுக்கு வாடகைக்கு வராங்களாம். வந்தவங்கல்ல இப்படித்தான் ஒரு வாரத்துல யாராவது ஓடிடுவாங்கப்பா, ஒரு மாசம் கூட யாருமே தாக்கு பிடிக்கிறதே கிடையாது, நீங்க இவ்வளவு நாள் இருந்ததே பெரிய விஷயம் அப்படின்னு சந்தோஷ் மற்றும் செல்வா அப்படின்றவங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணோட ஆன்மா தான் உங்களை டார்ச்சர் பண்ணிருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா தாங்க இவங்களுக்கு புரிஞ்சிருக்கு, நிறைவேறாத ஆசையில அல்பாயுசுல இறந்து போன அந்த பொண்ணோட ஆன்மா தான் நம்ம கிட்ட இந்த மாதிரி தப்பா நடந்துக்கிறதுக்கு, அதோட ஆசையை தீர்த்துக்கிறதுக்காக நம்ம கிட்ட வருதுடா அப்படின்ற விஷயத்தை இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்க ரூமுக்கு போறாங்க. ரூமுக்கு போனதுக்கு அப்புறமா இவங்க என்ன பண்றாங்கன்னா, இனிமே இந்த ரூம்ல நம்ம இருக்கவே கூடாதுடா, இங்க இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு ஏதாவது ஆகிரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உண்மையெல்லாம் வேற அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு இல்லையா, ரூம் காலி பண்றோம் அப்படின்றத அது அந்த ஆன்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் கோபமாகி நம்மள ஏதாவது பண்ணிருமோ அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கிட்டயுமே சொல்லலைங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிக்க மற்ற ரெண்டு பேர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள்ட்ட வந்து எந்த ஒரு விஷயமும் சொல்லாமலே பேக் எல்லாம் பேக் பண்ணுங்கடா, நாங்க வேற ரூமுக்கு போலாண்டா அப்படின்ற விஷயத்த மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களும் பேக் பண்ணி வேற ஒரு ரூமுக்கு போயிட்டாங்கங்க. ரூமுக்கு போனதுக்கு அப்புறமா தான் இங்க என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த மற்ற ரெண்டு பேத்துக்குமே சொல்லியிருக்காங்க. சொன்ன நபர்கள் என்னடா இப்படி எல்லாம் கூட நடக்குமோடா, நான் இனிமே இங்க இருக்க மாட்டேன்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபர்ஸ்ட் சந்தோஷ் அதுக்கப்புறம் செல்வாவை தவிர மீதி ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் ஓடி வந்துட்டாங்கங்க. அதுக்கப்புறம் செல்வாவும் சந்தோஷம் கொஞ்ச நாள் அங்க இருந்து பார்த்திருக்காங்க. அவங்களுக்கும் ஏதோ மனசுக்குள்ள பயமா இருக்கிற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் ஆனதுனால அவங்களும் வேற ஒரு ரூமுக்கு தான் போனாங்க. இருந்தாலும் அங்கேயும் தங்காம இவங்களும் ரூமுக்கே வந்துட்டாங்களாங்க. இவ்வளவு விஷயமும் நாங்க வந்து கோயம்புத்தூருக்கு வேலைக்கு போனப்போ எங்களுக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை நமக்கு செல்வா அப்படின்றவங்க தான் சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வை சொன்ன செல்வாக்கு நன்றி சொல்லிட்டு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி உங்களோட வாழ்க்கையிலயோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது திகிலான அமானுஷமான பேய் சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் நோட் சென்ட் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான சம்பவத்தோட ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.